அதை கரைச்சோன்னா நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஆகிட்டு. சட்னி ரெசிபிக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான மிளகா விட்டுக்கலாம். நம்ம இது வந்து என்னென்னா நிலக்கடலை போட்டு பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வறுபட்டோன்னா நம்ம அதை எடுத்துட்டு வரமிளகாவை எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் போடுங்க, அதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் போட்ட கையோட கொஞ்சம் பூண்டு பல் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிடும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் போட்ட கையோட நம்ம நிலக்கடலை போட்டுக்கலாம். நம்ம தோலை எடுத்து வறுத்து தோலை எடுத்து கடலை போட்டிங்கன்னா நல்லது. கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த மல்லித்தழையோட ஸ்டெம்ஸ் போட்டுக்கிறேன். போட்டு வதக்கிடலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் எல்லாம் வதங்கிடுச்சு, நான் ஆற வச்சுட்டேன். இப்போ இந்த மிளகாவையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை கரைச்சோன்னா நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஆகிட்டு. ஒரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.